சட்டத்தை மீறும் போது வழக்கு போடுவோமுங்க, சட்டத்தை மதிக்கும் போது வாழ்த்தவும் செய்வோமுங்க. சாலை விதிகளை மதிக்காமல் இருந்தால் கேஸ் போடுவோமுங்க. கடும் வெயிலா இருந்தாலும் தவித்த வாய்க்கு ஜூஸும் கொடுப்போமுங்க.
பொதுமக்கள் மற்றும் காவல்துறை இடையே நல்லுறவு மேம்பட கவிதை மூலம் வேண்டுகோள் விடுத்துள்ளார் தஞ்சை நகர போக்குவரத்து ஒழுங்கு பிரிவு ஆய்வாளர். என்ன நடந்தது பார்க்கலாம்.
மழையோ வெயிலோ மார்கழி குளிரோ எதுக்குமே மறைந்து இருப்பது இல்லைங்க. இயற்கை சீற்றம் எது வந்தாலும் இமையாய் பொதுமலை காப்போமுங்க. சாதி மத பேதமின்றி சமத்துவமாய் உழைப்போமுங்க, உழைக்கிறோம்.
தஞ்சாவூர் மாவட்ட காவல்துறை நிர்வாகத்தில் 8 உட்கோட்டங்களும் 55 காவல் நிலையங்களும் உள்ளன. அடிதடி, திருட்டு, தகராறு, வழிப்பறி, கொள்ளை உட்பட பல்வேறு புகார்கள் தொடர்பாக மாவட்ட பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் தங்களது எல்லைக்கு உட்பட்ட காவல் நிலையங்களில் புகார் அளித்து வருகின்றனர். புறநகர் பகுதியில் குற்றச்சம்பவங்களை தடுக்கவும் சட்டம் ஒழுங்கை பராமரிக்கவும் பகல் இரவு நேரங்களில் ரோந்து பணியில் போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் தஞ்சாவூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ராஜாராம் அறிவுரையின் பேரில் காவல்துறை பொதுமக்கள் இடையே நல்லுறவு மேம்படுத்தும் நிகழ்ச்சிகள் பல மேற்கொள்ளப்படுகின்றன. அந்த வகையில் தஞ்சையில் போக்குவரத்து ஒழுங்கு பிரிவு காவலர்கள் நூதன சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சியை நடத்தியுள்ளனர். தஞ்சை பழைய பேருந்து நிலையம் அண்ணா சிலை அருகே நடைபெற்ற இந்த நிகழ்வில் தஞ்சை நகர போக்குவரத்து ஒழுங்கு பிரிவு ஆய்வாளர் ரவிச்சந்திரன் தலைமையிலான காவலர்கள் அந்த வழியே பயணித்த இருசக்கர வாகன ஓட்டிகளை தடுத்து நிறுத்தினர். அவர்களில் ஹெல்மெட் அணிந்து வந்தவர்களையும் ஹெல்மெட் அணியாமல் வந்தவர்களையும் வரிசையாக நிறுத்தி சாலை விதிகளை மதிக்காமல் இருந்தால் கேஸ் போடுவோம், கடும் வெயிலாயிருந்து தவித்தா வாய்க்கு ஜூஸ் கொடுப்போம் என்று அடுக்குமொழியில் கவிதை வாசித்தனர்.
சட்டத்தை மீறும் போது வழக்கு போடுவோமுங்க, சட்டத்தை மதிக்கும் போது வாழ்த்தவும் செய்வோமுங்க. சாலை விதிகளை மதிக்காமல் இருந்தால் கேஸ் போடுவோமுங்க. கடும் வெயிலா இருந்தாலும் தவித்த வாய்க்கு ஜூஸும் கொடுப்போமுங்க. பக்கத்துல வீடு இருந்தாலும் பண்டிகை கொண்டாட முடியாதுங்க. பயமின்றி நீங்க இருக்க எங்க பணியை நாங்க எப்போதும் செய்வோமுங்க. மழையோ வெயிலோ மார்கழி குளிரோ எதுக்குமே மறைந்து இருப்பது இல்லைங்க. இயற்கை சீற்றம் எது வந்தாலும் இமையாய் பொதுமலை காப்போமுங்க. சாதி மத பேதமின்றி சமத்துவமாய் உழைப்போமுங்க, உழைக்கிறோம். வெள்ளை துணியாய் எங்கள் வேலை, அதில் நல்ல தூய்மையும் இருக்குதுங்க. கொஞ்சமாக உரையை பார்த்து கொடுமைன்னு சொல்லாதீங்க, புரியுதா? கொஞ்சமாக கரையை பார்த்து கொடுமைன்னு சொல்லாதீங்க. அமைதியும் இங்குண்டு, போராட்டமும் இங்குண்டு. அடங்க போய் அடங்கியதும் உண்டு, அடங்கி போய் அடக்கியதும் உண்டு. மனிதரும் உண்டு, மகாத்மாவும் உண்டு, மகாத்மாவை போன்ற மனிதரும் உண்டு. மண்ணிலே ஈரம் உண்டுங்க, காக்கிக்குள்ளே கனிவும் உண்டுங்க.
இத்துடன் போக்குவரத்து ஆய்வாளர் ரவிச்சந்திரன் அறிவுரை கூறி அனைவருக்கும் அரை கிலோ இனிப்பு, குளிர்பானம் ஆகியவற்றை விலையில்லாமல் வழங்கினார். மேலும் ஹெல்மெட் அணியாமல் வந்தவர்களுக்கு சாலை பாதுகாப்பு விதிகளை பின்பற்றுமாறு அறிவுரையும் கூறி அனுப்பி வைத்தார். இச்சம்பவம் அப்பகுதியில் கவனம் ஈர்த்தது.
எல்லாருமே உங்களுக்காக தான் காக்கி சட்டை எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டீங்களா? உங்களோட வரி பணத்துல தான் நாங்க சம்பளம் வாங்கிட்டு இருக்கோம். அப்படிங்கிறப்ப உங்களுக்காக தான் இந்த ஹெல்மெட் கேஸ் போடுறது. எதுக்காக போடுறோம்னா உங்களோட நல்லது, உங்களோட இதுக்காக தான் நாங்க கொடுக்குறோம். ஹெல்மெட் போடாம நீங்க போனீங்கன்னா என்ன ஆகும் சொல்லுங்க? ஒரு இடத்துக்கு போறோம், யாரோ ஒருத்தர் ராமசாமியோ குப்புசாமியோ யாரோ ஒருத்தர் போறாருன்னு வச்சுக்கோங்க, இங்க உள்ளவங்க வேண்டாம். ஒரு ஆக்சிடென்ட் கீழே விழுந்துட்டாங்கன்னா தலையில அடிபட்டுனா காப்பாற்ற முடியாது. அதே இது உடம்புல வேற எங்க அடிபட்டாலும் காப்பாற்றலாம். இது வந்து நிறைய சம்பவம் நடந்துகிட்டு இருக்கு, ஒண்ணு ரெண்டு இல்ல, நிறைய. தலையில அடிபட்டு ஒண்ணுமே இருக்காது, நல்லா இருக்காங்கன்னு ஹாஸ்பிட்டல் சொல்றாங்க, 2 நாள் கழிச்சு போயிடுறாங்க. என்னன்னு கேட்டா பிரெயின்ல வந்து ரத்தம் உறைஞ்சு போயிருச்சுங்கிறாங்க, கிளாட் ஆயிருச்சுங்கிறாங்க பிளட். அதனால தயவு செஞ்சு எல்லாரும் ஹெல்மெட் போட்டு போங்க. இங்க ஒரு 50 பேர் இருக்கீங்க, இந்த 50 பேர் 500 பேருக்கு சொல்லணும். தஞ்சையை பொறுத்த வரைக்கும் யாரும் ஹெல்மெட் இல்லாம போகலை அப்படிங்கிறது எல்லாருக்காலையும் விழணும்.